ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை எல்லாரும் தக் லைஃப் அது ரிலீஸ் ஆச்சு, பார்த்துருப்பீங்க. தக் லைஃப் பற்றி நான் நிறையவே பேசிட்டேன். அதுக்கப்புறம் மெட்ராஸ் மேட்டனி அந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசினேன். இன்னொரு முக்கியமான படம் தான் தங்கர் பச்சான் வழங்கும் நமது இ ஃபைவ் என்டர்டைன்மெண்ட் டி வீரசக்தி அவருடைய தயாரிப்பில் ஒரு அற்புதமான திரைப்படமாக peranbum perungobamum அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்துல தங்கர் பச்சான் அவர்கள் தன்னுடைய பையனை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. விஜித் பச்சன் அவர் தான் வந்து அவருடைய பையன். ரொம்ப அற்புதமா இருக்கிறாரு. ஸ்கிரீன் பிரசன்ஸும் சரி நல்லா நடிச்சிருக்காரு. நல்லா அற்புதமான ஒரு கதையில வந்து ஒரு கதையின் நாயகனா நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். தங்கர் பச்சான் வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா அற்புதமான கதைகள் நிறைய பண்ணியிருக்காரு. அவருடைய அழகி படம் பார்த்துருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து சொல்ல மறந்த கதை படம் பார்த்துருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள் அவருடைய இந்த பள்ளிக்கூடம் படம் பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி நிறைய படங்கள்ல வந்து யதார்த்தமா நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு அற்புதமான கதையா அமைச்சு ஒரு திரைக்கதை அமைச்சு அற்புதமா நிறைய நடிகர்கள் எல்லாம் வந்து கூட்டு வந்து பண்ணியிருப்பார். அதே மாதிரி இந்த படத்துலையும் வந்து பாத்தீங்கன்னா பேரன்பும் பெருங்கோபத்துல வந்து விஜித் பச்சன் எப்படி வந்து அறிமுகமாறாரோ அது மாதிரி இந்த படத்துல ஹீரோயினா ஷாலி கே நிவாஸ் அவங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து தொலைக்காட்சிகள் வந்து தொகுப்பாளராக இருந்து நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துல ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காங்க. அதாவது கதையுடைய அந்த கதாபாத்திரம் என்ன, அந்த கதாபாத்திரம் எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும், ஒரு எக்ஸ்பிரஷன் கூடவும் இல்லை குறைச்சலும் இல்லை, அவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஷாலி கே நிவாஸ். அதுக்கப்புறம் என்பிகேஎஸ் லோகு, மைம் கோபி, அதுக்கப்புறம் நம்முடைய அருள்தாஸ், இவங்க எல்லாரும் வந்து ஒரு முக்கியமான அந்த வில்லன் கதாபாத்திரம். இதை விட ரொம்ப பேசப்படக்கூடிய ஒரு வில்லன் கதாபாத்திரத்துல வந்து தீபா அக்கா நடிச்சிருக்கிறாங்க. தீபா அக்கா வில்லியா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆனா இருந்தாலும் தீபாக்கா வந்து பிரமாதமா நடிச்சிருக்காங்க. நான் எப்பொழுதுமே காமெடி பண்ணிட்டே இருக்க மாட்டேன், சீரியஸா இருப்பேன், கொடூரமா இருப்பேன் அப்படின்னா. ஆனா உண்மையிலேயே கொடூரமான ஒரு விஷயத்தை செஞ்சாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே பகீர்னுச்சு. அப்புறம் அக்கா இதெல்லாம் அப்படின்னு கேட்கலாம்னு தோணுச்சு. நேரில் பார்த்தா நான் கண்டிப்பாக கேட்பேன். அதுக்கப்புறம் வந்து நமது கீதா கைலாசம் அவங்களும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம், ஒரு ஒரு ஜட்ஜ் கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சுபத்ரா ராபர்ட் வந்து அம்மா கேரக்டர் பண்ணியிருக்காங்க. சாய் வினோத் அவங்க வந்து இந்த போலீஸ் ஏஎஸ்பியா ஒருத்தர் பண்ணியிருக்காரு சாய் வினோத். அதுக்கப்புறம் வலினா அவங்க ஒரு கேரக்டர், பட் அந்த கேரக்டருக்கு வந்து கொஞ்ச நேரம் தான் ட்ராவல். ஆனால் அந்த கொஞ்ச நேரத்துலேயும் ரொம்ப அற்புதமாக பண்ணிருக்காங்க. படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ கேரக்டர்ஸ் நினைஞ்ச இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிற, அதாவது வந்து இன்னுமே கொஞ்சம் வில்லேஜ் சைட்லலாம் நடந்துட்டு இருக்கிற ஒரு கதை அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஊர்ல சாதியினர், சாதி சமூகத்தினர் அவங்க கூட இருக்கிற வேறுபாடு, அவங்க வந்து எந்தெந்த விஷயத்துல எங்கெங்கெல்லாம் பிரச்சனை வருது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அங்கங்க நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த படத்துல அவங்க வந்து குறிப்பா அந்த திருமணம் செய்யறது, அந்த மேல் சாதி கீழ் சாதி, அவங்க சாதிக்காரவங்க இந்த சாதிக்காரவங்களை வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படிங்கும்போது உடனே அவங்களை கூட்டு வந்து தண்டிக்கப்படுறது, அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது, அதை வந்து கௌரவ கொலை என்று அவர்கள் சொல்வதும் ஆணவ கொலை என்று இவர்கள் சொல்வதும் எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று தான். அவங்க வந்து எங்களுடைய சமுதாயத்துக்கும் எங்களுடைய இதுக்கும் நாங்கள் கௌரவமாக நினைக்கிறோம் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க சொல்றதும், இந்த பக்கம் இருக்கவங்க வந்து ஆமா இதெல்லாம் ஆணவத்தில் பண்றது அப்படின்னு சொல்றதும் எல்லாரும் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரியான ஒரு டாபிக்கை இந்த மாதிரி சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை இந்த படத்துல இருந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த படத்துல வந்து முழு கதையுமே அதுதான். இது ஒரு லவ் ஸ்டோரியோ நம்ம ஸ்டில்லாம் பார்க்கும்போது peranbum perungobamum அப்படின்னு நான் பார்த்தப்ப நான் என்ன நினைச்சேன்னா, இப்போ இருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ்குள்ள இருக்க காதலில் அவங்களுக்குள்ள இருக்கிற பொசசிவ்னஸ், அன்பு அங்கே தான் இருக்கும், கோபமும் அங்கே தான் இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். டைட்டில் பார்த்தோன்னா நான் கதையை வேற மாதிரி நினைச்சிட்டேன். நல்ல பயங்கர லவ் ஃபீலு, அப்படியே அவனை லவ்னா உன்னை அப்படி நான் லவ் பண்றேன், உன்னை மனசார அப்படி தாங்குறேன் அப்படின்னு சொல்ற லவ் ஃபீலு. அதே சமயத்தில் கோபமும் அங்கே தான் வருது, உன்னை எனக்கு பிடிக்கலடி, எனக்கு இந்த மாதிரி பேசுறது சுத்தமாக பிடிக்கலடி அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் வாங்கிட்டு போறது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தற்போதைய காலகட்டங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கிறதுனால ஒருவேளை இது இந்த மாதிரி கதையா இருக்குமோ அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து படத்துடைய ஓப்பனிங்லேயே வந்து ஒரு நல்ல கேரக்டராக கதாநாயகன் வர்றாரு. கதாநாயகன் பேர் ஜீவா. ஜீவா அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு வந்து ஒரு கம்யூனிஸ்ட் ஃபீல் வந்துருது. ஓகே, ஸோ ஜீவா வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக போராடுறாரு. அவர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு மேல் நர்ஸாக ஒர்க் பண்றாரு. ஒரு மேல் நர்ஸாக ஒர்க் பண்ற அவருக்கு அந்த இடத்துல வந்து ஒரு ஊழல் நடக்குது. அந்த ஹாஸ்பிட்டல் ஊழல் நடக்கிறதுனால அந்த தொகுதியில் இருக்கிற எம்எல்ஏவுக்கு ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த எம்எல்ஏ தன்னுடைய பையனை எம்பியா நிறுத்தத்துக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் இவனை மாதிரி ஒருத்தன் வந்து நம்மளுடைய லைஃப்பை கெடுக்கிறானேன்னு சொல்லிட்டு பிரச்சனையாகி அவனை எப்படியாவது போலீஸில் பிடிச்சி விடணும்னு சொல்லி போலீஸில் பிடிச்சி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தா கேஸே வேற என்ன அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் வந்து இல்லை, பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஆணவ கொலை நடந்தது, அந்த கொலையை தொடர்ந்து நான் இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணேன்னு ஒரு கதையை சொல்றாரு. இந்த கதையை சொல்லும் பொழுது அப்படியே போலீஸும் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டே இருக்கும்போது கதையில ஒரு முக்கியமான இடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் மேல் நர்ஸாக ஒர்க் பண்ண ஒருத்தர் அவர் வந்து இவர் காதலிச்சு கல்யாணம் பண்ண அந்த பொண்ணை தான் ஹீரோயின். அவங்களை கல்யாணம் பண்ணப்போ அந்த ஹீரோயின் வந்து ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு பெண்ணு, அது வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்தப்ப இந்த மற்ற சமூகங்கள்ல இருக்கிறவங்க மேல் சாதியினர் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாரையும் வந்து எல்லாரும் சேர்ந்து அந்த பொண்ணை கொன்னுடுறாங்க. அப்படி கொன்னதுனால வந்து வருத்தம் அடைஞ்ச ஹீரோ வந்து அவரும் மேல் சாதி சமூகத்தை சேர்ந்தவர் தான். வருத்தம் அடைஞ்ச ஹீரோ வந்து இனிமே சாதி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு விஷயம் செய்யறாரு. அது என்ன செய்கிறாரு அதுதான் இங்க முக்கியமான ஒரு பகுதியா அமையுது. ஸோ அந்த என்ன செய்யறாரு அப்படின்னு பார்க்கும்போது என்னன்னா, ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய குழந்தைகளை மாற்றுவது. கிட்டத்தட்ட பல வருஷத்துக்கு முன்னாடியே மேல் சாதிக்கு பிறந்த ஒரு குழந்தையை எடுத்து தாழ்த்தப்பட்ட சமூகம் டெலிவரிக்காக வந்திருப்பாங்க, அவங்களுடைய குழந்தையோட மாத்தி வச்சு பண்ணிட்டாரு. ஏன் அப்படி மாத்தி வைக்கிற போது இந்த படத்துல வந்து ஓவராலா வரும்போது நான் எதுக்காவது ஒரு தீர்வு, இப்படிப்பட்ட திரைப்படத்துல வந்து என்ன மாதிரி விஷயத்த சொல்ல வராங்க அப்படிங்கிறத நான் உன்னிப்பா கவனிப்பேன். ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்களா, ஒரு தீர்வை சொல்றாங்களா, இல்ல அந்த தீர்வு மூலியமா நமக்கு ஏதாவது நடக்குமா? ஏன்னா ஒரு எப்போ மெசேஜை சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டோமோ அப்ப அந்த மெசேஜ்னால நமக்கு பயன் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். அப்படி அந்த பயன் இருக்கா இல்லையான்னு முடிவு பண்ணும்போது இந்த படத்துல வந்து ஆரம்பத்துல இருந்து அப்படியே வராங்க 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 சொல்லிட்டு வராங்க. இப்படி சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்து கிளைமேக்ஸ்ல கிட்டத்தட்ட அந்த அந்த நெருங்கி வரும் பொழுது ஆஹ் ஒரு டயலாக் இருக்கு. அந்த டயலாக்ல என்ன சொல்றாருன்னா, இந்த கதையில நான் குழந்தைகளை மாத்தி வச்சதுனால இப்போ அந்த மேல் சாதியினர் கொண்டாடக்கூடிய அந்த பையன் ஒரு வந்து வேற ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன். அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் வந்து இந்த மேல் சாயினர் அவங்க வந்து அந்த அந்த குழந்தைய வந்து அந்த சமூகம் வளர்க்குறாங்க. ஆனா பாருங்க, சாதி என்பது சமூகம் என்பதும் பிறப்பால் கிடையாது, வளர்ப்பால் தான். ஒரு வளர்ப்பு எப்படி இருக்கோ அப்படித்தான் அந்த மனிதர்கள் நடந்துக்கிறாங்க. நீங்க வேணா பாருங்க, இந்த குழந்தைய நான் மாத்தி அங்க வச்சுட்டேன், அவன் தாழ்த்தப்பட்ட சமூகத்துல பிறந்தவன், ஆனா அந்த சாதியினரோட சேர்ந்ததுனால அவங்களுடைய குணாதிசயம் தான் அந்த பையனுக்கு வருது. அவனும் அதே மாதிரி அந்த வெறியோட இருக்கிறான். எனக்கு எங்க சாதியினர் எங்க கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குங்கிறத அவனும் சொல்றான். அதே மாதிரி அந்த சாதியில பிறந்த ஒரு பையனை வந்து நான் அந்த த ஒரு டவுன் ட்ராடன் பீப்புளில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் வச்ச பொழுது அவன் வந்து போராட்டம் எனக்கு வந்து உரிமை வேணும்னு சொல்லி குடிபிடிக்கிறான். ஸோ அதனால வளர்ப்புல தான் இருக்கு. நாம் இன்னார் இன்னாருக்கு பிறந்தவங்க, இன்னார் நம்ம இதுதான் நம்முடைய குடும்பம்னு தெரிஞ்சு அந்த வளர்ப்புல தான் இந்த சாதிகள் வருதே தவிர பிறப்பால் எல்லா மனிதரும் ஒன்றுதான் அப்படிங்கிறத சொல்றதுக்காக இந்த கதையை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த கதையுடைய இயக்குனர் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இயக்குனர் வந்து திரு சிவபிரகாஷ். சிவபிரகாஷ் வந்து இந்த கதையை வந்து இப்படி அதுக்காக தான் பிறப்பால் சாதி கிடையாது, வளர்ப்பால் தான் இருக்கு. ஸோ பிறப்பால் அனைவரும் மனிதர்களே அப்படின்னு உணர்த்துறதுக்காக ஒரு கதை எடுத்திருக்காரு. ஆனால் இந்த கதையில காமித்த ஒரு விஷயம் வந்து பாதிப்பை ஏற்படுத்துமா, அது இயல்பு வாழ்க்கையில் நடக்குமானா நடக்காது. இயல்பு வாழ்க்கையில அந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் இப்படி மாற்றி மாற்றி வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி நடக்கவே நடக்காது. அப்படி நடந்தால் அது பெரிய இஷ்யூங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இன்னைக்கு எல்லாருமே வந்து இந்த டெஸ்ட் பண்ணிடுவாங்க, கரெக்டான டாக்டர் ரிப்போர்ட்டு எல்லாமே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே இன்னைக்கு ஒர்க் பண்ணுறாங்க. ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க எல்லா ஹாஸ்பிட்டல்லையும், அரசு மருத்துவமனைகளிலும் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க. ஏன்னா டாக்டர்ஸ், அவங்க இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் நர்சஸ் அவங்கெல்லாம் வந்து அதாவது சொல்லுவாங்க, கடவுளை நேரில் கண்டதில்லை, ஆனால் உயிரை காப்பாற்றணும் டாக்டரை பார்த்து ஐயா காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு. அது என்ன காரணம் அப்படின்னா அந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதைக்கும் உரியவர்கள் டாக்டர்ஸ், நர்சஸ், ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்க எல்லாரும். ஏன்னா ஒரு உயிரோடு நாம் வந்து இந்த இந்த பூமியில் பிறந்ததுங்கிறது நம்ம வாழ்க்கையில கார் வாங்குறோம், பங்களா வாங்குறோம், என்ஜாய் பண்றோம், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் உயிரோடு இருப்பதும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் காரணமாக இருப்பது மருத்துவர்கள் தான் அப்படிங்கிறது இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அது வந்து ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி ஒன்று பண்றாங்க அப்படிங்கிறது சினிமாவுக்காக எடுக்கப்பட்ட ஒரு கதை, சினிமாவுக்காக இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு எடுக்கப்பட்ட ஒரு கதை. ஆனால் இப்படி ஒரு கதையை எடுக்கும் பொழுது அந்த கதை பாதிக்குமா, பாதிப்பை ஏற்படுத்துமா, இல்லை இந்த கதையினால ஏதாவது மெசேஜ் வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை இருக்கணும். இதை வந்து கதை தானே அப்படின்னு நீங்க சொல்லலாம். எஸ், இந்த படத்துலையும் அது கதைதான், ஒரு புத்தகமா இதை நான் படித்தேன் அப்படின்னு சொல்லி பவா செல்லதுரை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இந்த கதையை நரேட் பண்ணிக்கிட்டே இருக்கார். அதாவது பின்னாடி ஒரு வாய்ஸ் வந்துகிட்டே இருக்கு, பவா செல்லதுரையுடைய வாய்ஸ் வந்துகிட்டே இருக்கு, அந்த கதையை அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கார். ஸோ இந்த மாதிரி ஒரு இது கதை தான், இது வந்து நான் கேள்விப்பட்ட ஒரு கதை, புத்தகத்தில் படித்த ஒரு கதை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நான் சொல்வது என்னன்னா, பவா செல்லதுரை அவர்கள் படித்தது கதையாக இருந்தாலும் இந்த கதையை படமாக்கும் பொழுது பார்க்குறவங்களுக்கு அது மனசுல பதியும். இது ஒரு தீர்வாகுமா? சமத்துவத்திற்கு இது ஒரு தீர்வாகுமா? குழந்தையை மாற்றி வளர்ப்பது அப்படிங்கிறது தீர்வாகுமா? கிட்டத்தட்ட பொன்னியின் செல்வன் கதை மாதிரின்னுவாங்க. பொன்னியின் செல்வன் வந்து வேலைக்காரியுடைய குழந்தைய வந்து எஜமானன் வளர்க்குறது, எஜமானுடைய குழந்தையை வேலைக்காரி வளர்க்குறதுங்கிற மாதிரி குழந்தையை மாத்துறதுங்கிறது பொன்னியின் செல்வன் கதையில இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை தான் தமிழ் சினிமாவில் ஏராளமான திரைப்படங்கள்ல பண்ணாங்க. ஏராளமான திரைப்படங்கள்ல, ஒன்று ரெண்டு திரைப்படங்கள்ல, சும்மா ஒரு விரல் விட்டு சொன்ன வேலைக்காரன் படத்துல அதுதான் கதை, முத்து படத்துல அதுதான் கதை, இப்படி நிறைய படத்துல நம்ம சொல்லிட்டே போகலாம். அந்த குழந்தைய அங்க வளர்க்குறது, இந்த குழந்தைய இங்க வளர்க்குறதுன்னு இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் கதைக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா இயல்பு வாழ்க்கையில் அது வந்து நடந்திருக்காங்கிறத இதுவரை நான் கேள்விப்பட்டதில்லை. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, இல்லை உங்களுடைய பக்கத்து வீட்டில் நடந்திருக்கு சார், என் ஏத்த வீட்டில் நடந்திருக்கு, என் குடும்பத்தில் நடந்திருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல தெரிவிங்க. ஸோ இந்த கதையை பொறுத்த வரைக்கும் வந்து மனசை பாதிக்குதுன்னா ஓகே, அவர் சொன்னது ஒரு விஷயமா இருந்தது. ஆனால் இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கு. இது தீர்வு அல்ல அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த கதைப்படி இவங்க சொன்ன அந்த விஷயம், அந்த குழந்தைகளை மாற்றி வளர்ப்பது, வெவ்வேறு சாதியினரை சேர்ந்தவர்களுக்கு வந்து அந்த குழந்தையை மாற்றி வச்சுட்டா சிறு வயதுலேருந்தே அவங்க வளர்ப்பு வந்து வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்றதுங்கிறது தீர்வு கிடையாது அப்படிங்கிறத ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஜெனட்டிக்கலா கலப்பு திருமணம், அதை பற்றி நான் சொல்ல வேண்டிய கட்டாய நிலைமையில இருக்கேன், அதனால சொல்றேன். கலப்பு திருமணம் அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் வந்து இப்போ நிறைய வந்து எல்லாரும் கலப்பு திருமணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து அதை ரொம்ப ஃபோர்ஸாக நிறைய இடத்துல சொல்லியிருந்தார், கலப்பு திருமணம் பண்ணணும். காரணம், சாதிகளை ஒழிக்க வேண்டும், எல்லோரும் ஒரே சமூகமாக மக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொன்னப்பட்ட ஒரு விஷயம். இந்த கலப்பு திருமணம் செய்யும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் உங்களுக்கு வந்து சமத்துவம் பிறக்குது, சாதிகள் ஒழியுதுன்னாங்க. என்னன்னா, வெவ்வேறு சாதியினர் வெவ்வேறு மதத்தினர் வந்து கலப்பு திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை இந்த குணாதிசயம் பாதியும் இந்த குணாதிசயம் பாதியும் கொண்டு வளர்கிறது. அப்படி வளர்ந்து வரும்போது அந்த குழந்தைகள் வந்து நாளைக்கு சமூகத்துல ஒரு ஒருமித்த கருத்தோட நாங்க வந்து ஒரு இந்த இந்த சமூகத்தையும் இதுக்கும் இதுக்கும் நாங்க சப்போர்ட் பண்ண வரல, நாங்க மனிதர்களாக வாழ விரும்புறோம்னு சொல்லி அந்த இடத்துல மாறும் அப்படிங்கிறதுக்கு சொன்னது. ஆனா அதே சமயத்துல வந்து ஜெனட்டிக் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஜெனட்டிக்ல இவர் சொன்ன மாதிரி குழந்தையை மாற்றி வளர்ப்பது, வளர்ப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொன்னாலும் பிறப்புக்கு ஜீன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் ஜெனட்டிக். அந்த ஜெனட்டிக் என்பது ஒரு டைம்ல மாறாது, கிட்டத்தட்ட மூன்று ஜென்ரேஷன் ஆகும் மாறுறதுக்கு. அந்த ஜீன் மாறுறதுக்கு வந்து மூணு ஜென்ரேஷன் ஆகும், மாறும். அதுவும் சயின்ஸ்ல இருக்கு, மாறும். அது மாறுறதுக்கு ஆனா பல காலங்கள் ஆகும். ஸோ நம்ம எப்படி எந்த இடத்துல போய் சேர்றோம், எந்த இடத்துல வாழ்றோங்கிறத பொறுத்து இருக்கு. அதாவது நம்ம ஒடுக்கப்பட்ட சமுதாயம்னு ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு பக்கம் வந்து மேல் சாதியினர் ஒரு பக்கம் சமூகம் இருந்தாலும், இவங்கெல்லாம் எங்க போய் வாழ்றாங்க, எந்த இடத்தை நோக்கி வாழ்றாங்க, எந்த பரப்பளவில் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களுடைய குணாதிசயங்களும் வருது. ஒவ்வொரு ஊர்லேயும் எல்லா சாதியினரும் இருக்காங்க, எல்லா மதத்தினரும் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்தந்த ஊர்ல இருக்கும் பொழுது, அந்தந்த சுற்று வட்டாரத்துல இருக்கும் பொழுது அவருடைய குணங்களும் எண்ணங்களும் மாறுது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். காலப்போக்கில் இந்த மாதிரியான, அதாவது இப்பெல்லாம் நிறைய சொல்றாங்க, நோ காஸ்ட் நோ பார்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பள்ளியில வந்து நீங்க வந்து கேஸ்ட் கேட்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் மாறும். மாறுவதற்கான முயற்சிகளும் அதற்கான பல விதமான ஏற்பாடுகளும் கூட்டங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நடக்கும் நடக்கும் என்று நம்புவோம். நாமெல்லாம் மனிதர்களாக மீண்டும் பிறப்பெடுப்போம். அதற்கான காலங்கள் வரும், அதுவரை காத்திருப்போம். அந்த காலங்கள் இப்பே உடனே வந்துடாது. ஆனா இது போன்ற விஷயங்கள் எக்ஸாம்பிளா கொள்ள முடியாது. ஏன் இதை நான் மறுபடியும் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன்னா, படத்துல இப்படித்தான் சார் மர்டர் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நேரா மர்டர் நடந்த கதையெல்லாம் நிறைய இருக்கு. நிறைய காவல்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க, அந்த படத்தை பார்த்துட்டு அதே மாதிரி பண்ணிவிட்டான்ப்பா அப்படின்னு இருக்காங்க. அது மாதிரி இந்த படத்தை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்க தயவு செய்து அது மாதிரி எதுவும் செய்து விடாதீர்கள், அது தீர்வாகாது. நல்லா கேட்டுக்கங்க. அதுலேயும் நான் வந்து நான் இன்னும் எளிமையாக சொன்னேன். ஒரு காட்டில் போயிட்டே இருக்கும் பொழுது தன் நாய்க்குட்டி ஒன்று கூட்டு போகிறார். நாய்க்கு ஒரு பிரசவம் ஆகுது. அந்த குட்டியில் ஒன்று தவறி அந்த காட்டிலேயே விழுந்துருது. நாய்க்குட்டி வந்து காட்டிலே விழுந்துருச்சு அப்படின்னோன்னா, ஐயோ காட்டில் விழுந்துருச்சே, தேட முடியலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, பள்ளத்தில் விழுந்துருச்சே அப்படிங்கும்போது அந்த சின்ன பையனை சமாதானப்படுத்துனதுக்காக அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ரோட்டில் இன்னொரு குட்டி கிடக்கு. ஏ இந்த படுறா இங்கே ஒரு குட்டி கிடக்குறா, அந்த குட்டி தான் போயிடுச்சு, இதை எடுத்துக்கடா அப்படின்னு சொல்லி அந்த குட்டியை காமிக்கும் போது அந்த குட்டியை எடுத்தால் அது பூனை குட்டி மாதிரி இருக்கு. இது பூனை, நான் நாய்க்குட்டி தானே தொலைச்சேன், பரவாயில்லடா பூனை எடுத்துக்கிடாங்க. பூனை எடுத்துக்கொண்டே வளர்த்தா வளர்க்க வளர்க்க தான் தெரிஞ்சுது அது பூனை இல்லை புலி என்று. ஆனால் புலி கடைசியில் வீட்டில் பூனை மாதிரி பால்லாம் குடிச்சிக்கிட்டு வெஜிடபிள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு என்னன்ட்டு அது வளர்ந்தது. புலி புலியாக இருந்ததா? இல்லை. அந்த பக்கம் நாய்க்குட்டி என்ன ஆயிடுச்சுன்னா அந்த தவறி விழுந்ததில்ல, அது போய் நேராக ஒரு நரி கூட்டத்தோட சேர்ந்துருச்சு. நரி பார்த்துருக்கு, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, ஆனால் நம்ம வெரைட்டி மாதிரி தான் இருக்குது, எல்லாம் ஒன்றா சேர்ந்து வளருவோம்னுச்சு. அப்போ இந்த பக்கம் புலி வளர்ந்ததா வீட்டில், இந்த பக்கம் காட்டில் வந்து நாய் வந்து நரியோட வளர்ந்ததா? ஆனால் என்னாச்சு, இடம்தான் மாறுச்சு. அந்த இடத்துல மறுபடியும் நாய் வந்து அதே ஆக்ரோஷமாக அந்த பிணங்களை தின் தின்பதும் அந்த கறிகளை பிடிச்சு திங்கிறதும் கடிச்சு இழுக்கிறதும் அது அப்படி மாறிடுச்சு. இந்த பக்கம் புலி என்னாச்சு, வீட்டில இருந்து அப்படியே நேராக கூட்டு போய் சங்கிலிலாம் கட்டிட்டு போய் கேரட் சாப்பிட்றியா, தயிர் சாதம் சாப்பிட்றியா, சப்பாத்தி சாப்பிட்றியான்னு கொண்டு வந்துட்டாங்க. இடம் மாறுவதால் ஒன்று மாறிவிடாது என்பது என்னுடைய எண்ணம். அதற்கான காலகட்டங்கள் வரும். ஆனாலும் இதில் மறைக்கப்பட்ட ஒன்று இருக்கிறது. அந்த நாய் என்னைக்காவது மனிதர்களை பார்த்தா வாலாட்ட ஆரம்பிக்கும். காரணம் அது ஜீன். இந்த புலி என்னைக்காவது ஒரு நாள் அந்த காட்டுக்கு போச்சுன்னா நான் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு ஆரம்பிக்கும். அது இடத்துக்கு போற வரைக்கும் தான் வளர்க்குறதும். அது இடத்துக்கு போயிடுச்சுன்னா மாறிடும். அப்போ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது மாற்றுறது இந்த மாதிரி எல்லாம் படங்கள் எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி கதைகள் அமைக்கக்கூடாது. அதனால தான் சொல்றேன், இந்த மாதிரி கதைகளை நம்பி நீங்கள் போயிடாதீங்க, சரியா? அதனால இது போன்ற திரைப்படங்கள் நல்ல ஒளிப்பதிவு செஞ்சிருக்காங்கன்னா, பாலு மகேந்திராவுடைய அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறாரு இயக்குனர் சிவபிரகாஷ். அவர் வந்து இது டெடிக்கேட்டட் பாலு மகேந்திரான்னு போட்டிருக்காரு. அற்புதமான ஒளிப்பதிவு, அற்புதமான நடிப்பு, நடிகர்கள் விஜித் பச்சன் சூப்பராக நடிச்சிருக்காரு.
தங்கர் பச்சான் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். உங்கள் மகன் பிரமாதமாக நடிச்சிருக்கார். ஷாலி ரொம்ப அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. ஒரு கதாநாயகியாக மட்டும் இல்லாமல் கதையின் நாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. அற்புதமாக இருக்கு. ஸோ அதனால் வந்து இந்த படத்தில் நடித்தவர்கள் எல்லாம் அருமை. கதை ஏற்றுக்கொள்ள கூடிய வகையில் இல்லை என்பது என்னுடைய கருத்து. கமெண்ட்ல நீங்கள் தெரிவிங்க. ThiraiKural தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.